ஹாய், இன்னைக்கு என் பையன் பெரிய பையனுக்கு டீச்சர்ஸ் டே ஹாஃப் இயர்லி எக்ஸாமோட ரிசல்ட் பேப்பர் கொடுக்குறதுக்காக வர சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். படித்தோம். எப்படி எக்ஸாம் எழுதியிருக்காருன்னு தெரியல, எதுனாலும் ஏற்றுக்கணும். நல்லா தான் எக்ஸாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் பார்ப்போம். என்னம்மா நான் வரல, நீங்கள் மட்டும் போங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கோம், டைம் கிடைக்கிறப்ப சேர்ந்து போவோம் parents meeting அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. பாப்பா நான் அவங்க என் பையன் சின்ன பையன் வீட்டில் தான் இருக்கான். பாப்பாக்கு இந்த திக்கி திக்கி தன்வியே தன்வியே, காற்று மேலே காற்று கீழே காற்று சைடில் வீட்டு மேலே காத்தடிக்குன்னு சொல்லி, காற்று மேலே காற்று மேலே காற்று கீழே காற்று கீழே காற்று கீழே. ஆ ஆ அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ கவர் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, முடிஞ்சால் கவர் பண்ணுறேன், பார்க்கலாம். One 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 சொல்லு. ஒன். காற்று மேலே காற்று மேலே காற்று கீழே. அம்மா பவுடர் நிறைய வச்சிருக்கீங்களா? சரி செப்பல் போடுங்க, செப்பல் போடுங்க. காலை பாருங்க, காலை பாருங்க, காலை பாருங்க. வெரி குட் அழகி. காலை பாரு, காலை பாரு. Good girl, good girl Tanvi, good girl. படித்தோமா பாவடியா அழுதுட்டு இருக்காரு கோபத்து. நடங்க. நல்லா இருக்கா பாப்பாக்கு? தண்ணி இப்படி இல்லை. நின்னுக்கா நின்னுக்கா, நல்லா சிவமா. ஏ பாப்பா கேப்பாங்க. அம்மா கேப் போட்டு விடுவா, கேப் போட்டு விடுவா. காத்து மேல காத்து கீழே காத்து சைடில். ஒன் ஒன் சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 8, 9, 10. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஏ 10 வரைக்கும் சொல்லிட்டாங்க தன்விகா. கிளாப் பண்ணுங்க. இல்லை, அம்மா கட்டி பிடிச்சிக்கோ தான். அம்மா கட்டி கட்டி, அம்மா கட்டி பிடிச்சிக்கோ, கட்டி பிடிச்சிக்கோ. தங்கம். அம்மா கிஸ் கொடு, அம்மா கிஸ் கொடு, அம்மா கிஸ் கொடு. கிஸ் கிஸ், நீ கொடு, நீ கொடு, நீ கொடு, நீ கொடு. சரி, டான்ஸ் ஆடுமா? பப்பரே பப்பரே. ஆட ஆட, டான்ஸ் டான்ஸ். பப்பரே பப்பரே பப்பரே. அழகு. உட்கார். அம்மா, நான் கேப் எடுத்து வரேன், கேப் எடுத்து வரேன், உட்கார். டன் டடன். எந்திரி எந்திரி. ஆ, நில்லு. ஏய், நில்லு, நில்லு. டான்ஸ் டான்ஸ். காத்து மேல, காத்து மேல. ஏன் சார், ஏன் சார்? காத்து மேல, காத்து மேல, காத்து கீழே. வெக்கம் வந்துச்சா? ஆட. அம்மா அம்மா. காத்து மேல, காத்து கீழே, காத்து சை. வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது சொல்லு, நாத்தடிக்குது. பாய் சொல்லு, பாய் பாய். அம்மா சொல்லு, அம்மா, அம்மா சொல்லுமா, அம்மா சொல்லு, அம்மா சொல்லு. ஆ, அம்மா. பப்பரே பப்பரே. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. மாட்டிக்க, தலையில மாட்டிக்க, தலையில மாட்டிக்கோ, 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 மாட்டிக்கோ. கேப் மாட்டு, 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 மாட்டு. ஆ. அப்படி இல்லடா, இப்படி மாட்டணும்டா. இப்படிடா, இப்படிடா. ச்சே. நடக்கிற ஆக்டிவிட்டி ஃபுல்லாக உங்களோட மிஸ்ஸில் போடுறாங்க.
ஓகே.
தர்ஷன், இவர் தான் தர்ஷன். பேரண்ட்ஸ் எப்படி எக்ஸாம் பண்ணியிருக்காருன்னு தெரியல.
இன்னைக்கு பாப்பா எப்படி எழுதியிருக்காண்டு.
போதும். குட் மார்னிங் டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ, தம்பியோட வந்து parents meeting video தான். நாங்கள் கிளம்பி இருக்க சொன்னாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். கம்பல்சரி பேரண்ட்ஸ் 2 பேருமே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நாங்களும் சொல்லிட்டோம். நாங்கள் கிளம்பியிருந்தோம், அவங்க அப்படியே டியூட்டி முடிச்சுட்டு வந்தாங்க. போய் பார்த்துட்டு தம்பியை பிக்கப் பண்ணிட்டோம். தம்பிக்கு நான் போனது ஒரு சர்ப்ரைஸாகவே இருந்துச்சு. ஒரே ரொம்ப குஷி ஆகிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே அவங்க அப்பா மட்டும்தான் போவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஹிந்தி ப்ராப்ளம் அப்படின்றதுனால நான் கிளம்ப மாட்டேன்.
ராஜஸ்தான்லேயுமே நான் போனதில்லை. ஆனால் தம்பி இந்த தடவை நான் போனோடனே இப்போ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அப்படியே போயிட்டு தம்பி ரிசல்ட்லாம் பார்த்துட்டு எல்லாமே நல்ல கிரேடு தான் வாங்கியிருந்தாங்க. வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் கேண்டீனில் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் parents meeting போய் குழந்தைகளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா குழந்தை எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். என் பையன் பர்சனலாகவே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அம்மா ரொம்ப தேங்க்யூம்மா அப்படின்னு சொன்னான் போன உடனே. ஓகேப்பா இருக்கட்டும், அதுக்கு அப்பாவுக்கு தான் நான் thank you சொல்லணும், நான் வரலேன்னு தான் சொன்னேன், அப்பா தான் என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா.